இப்போ உங்ககிட்ட வர இந்த ஆன்மீக அன்பர்கள் குறித்த நிறைய சுவாரஸ்ய தகவல்களை எங்ககிட்ட நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு நடந்த ஒரு சில அமானுஷ நிகழ்வுகளும் சரி, இல்ல நீங்களே வியப்பில் ஆழ்ந்த விஷயங்களை பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு எந்த விஷயத்தை பத்தி பகிர்ந்துக்க போறீங்க சார்?
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஒரு பிரபலமான நடிகர், சும்மா பேர் சொன்னால் எல்லாருக்கும் தெரியும், வயசும் ஒரு எண்பதுக்கு மேலே கிராஸ் ஆயிடுச்சு ஆயிடுச்சு அவருக்கு, ரொம்ப பிரபலமானவர். இங்கே ப்ராக்டிஸ் பண்ணும்போதெல்லாம் அவர் வந்து ரொம்ப நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவார். சப்போஸ் ஒரு தாய்லாண்ட்லேயோ இல்லை சிங்கப்பூர்லேயோ போயிட்டு டே ஒன் ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா ஒன்று ஆங்கிள் ட்விஸ்ட் ஆகும், இல்லைன்னா ஹை ஃபீவர் ஆகும், இல்லைன்னா லெக்மெண்ட் டேர் ஆகும், ஏதாவது ஒன்று ஆகும். ஒரு கட்டத்தில் அந்த தம்பி பார்த்தீங்கன்னா ராக்கெட்லாம் உடச்சிட்டார். ஸோ அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, இல்லை சார் நான் நீங்கள் கேட்கும்போதோ சொல்ல மறந்துட்டேன், எங்ககிட்ட ஒரு எட்டு வருஷமாக ஒரு சர்வெண்ட் ஒர்க் பண்ணாங்க, ஆற்காடுலேருந்து வந்து தங்கி ஒர்க் பண்ணாங்க, அந்த பொண்ணு ஆக்சிடென்ட்ல இறந்துருச்சு, அதை நாங்கள் தான் எல்லாம் அனுப்பி வச்சோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நான் சில பரிகாரங்கள் பண்ணேன். இப்போ அந்த பையன் ரெகுலர் ஆர்பிட்டில் சேர்ந்த மாதிரி ரெண்டு மூணு கோல்டு வின் பண்ணிட்டான். ஏன்னா ஆன்மா நான் முதல்ல சொன்ன மாதிரி முந்நூறு வருஷம், ஆனால் உடம்புக்கு பார்த்தீங்கன்னா எண்பது வயசு தான் இருக்கும் ஆவரேஜ். நூற்றி இருபது வருஷம் சொல்லும், எண்பது வருஷம் இருக்கும். அதுலேயும் பல துர்மரணங்களால் வந்து ஆன்மா சாந்தி அடையிறது இல்லை. இருக்கிற வரைக்கும் தான் சி இருக்கிற வரைக்கும் தான் அப்பா, மனைவி, கணவன் எல்லாமே. இறந்த பிறகு எல்லாமே ஆத்மா தான், பிதுர்கள் தான். அதை நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்கன்னா ஒரு அனுகிரகமாக இருக்கும். இல்லை அதை நம்ம மதிக்கலையோ நம்ம செய்யலையோன்னு சொன்னால் அது பல துர்பலன்களை தரக்கூடியது தான் அது ஆன்மாவோட விஷயம்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஸ்ரீ குருவாயூர் சோழி பிரசன்ன ஜோதிடர் சுகுமாரன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ உங்ககிட்ட வர இந்த ஆன்மீக அன்பர்கள் குறித்த நிறைய சுவாரஸ்ய தகவல்களை எங்ககிட்ட நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு நடந்த ஒரு சில அமானுஷ நிகழ்வுகளும் சரி, இல்ல நீங்களே வியப்பில் ஆழ்ந்த விஷயங்களை பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு எந்த விஷயத்தை பத்தி பகிர்ந்துக்க போறீங்க சார்?
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஒரு பிரபலமான நடிகர், சும்மா பேர் சொன்னால் எல்லாருக்கும் தெரியும், வயசும் ஒரு எண்பதுக்கு மேலே கிராஸ் ஆயிடுச்சு ஆயிடுச்சு அவருக்கு, ரொம்ப பிரபலமானவர். அவங்களோட
முன்னணி நடிகரா, நகைச்சுவை நடிகரா, துணை கதாபாத்திரமா என்ன?
அது வேண்டாம், அது சொல்லிட்டு அப்புறம் தெரிஞ்சிடும் எல்லாருக்கும், அதனால் அது வேண்டாம். ரொம்ப ரொம்ப பிரபலமான நடிகர். அவரோட ஒரு பேரன், அவங்க பார்த்தீங்கன்னா ஷட்டிலில் இன்னைக்கு வந்து ஆல் இண்டியா ரேங்க்ல ஆல்ரெடி நூறில் இருக்கார், நூறு சீடுக்குள்ளே இருக்கார். பட் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இங்கே ப்ராக்டிஸ் பண்ணும்போதெல்லாம் அவர் வந்து ரொம்ப நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவார். சப்போஸ் ஒரு தாய்லாண்ட்லேயோ இல்லை சிங்கப்பூர்லேயோ போயிட்டு டே ஒன் ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா ஒன்று ஆங்கிள் ட்விஸ்ட் ஆகும், இல்லைன்னா ஹை ஃபீவர் ஆகும், இல்லைன்னா லெக்மெண்ட் டேர் ஆகும், ஏதாவது ஒன்று ஆகும். ஒரு கட்டத்தில் அந்த தம்பி பார்த்தீங்கன்னா ராக்கெட்லாம் உடச்சிட்டார், ஷட்டில் ராக்கெட்லாம் உடச்சிட்டு யாரும் கேள்விப்பட்டு தான் நம்மகிட்ட வந்தாங்க. வந்ததும் நான் வந்து பிரச்சனை பார்த்ததும் பார்த்து சொன்னேன். பார்த்ததும் சொன்னேன், உங்கள் குடும்பத்தில் எதுனா ஒரு துர்மரணங்கள் இருந்தாமான்னு கேட்டேன். அந்த மாதிரி சொன்னாங்க, அப்படிலாம் எதுவும் இல்லை சார் அப்படின்னாங்க. ஓகே, நான் ஒன்று கேட்டேன் அவங்ககிட்ட, அப்படின்னா சரி மேம் நீங்கள் ஒன்று செய்யுங்க, உங்கள் வீட்டில இருந்து அடுத்த மேட்ச் அந்த பையனுக்கு எப்போ தம்பிக்குன்னு கேட்டேன். அடுத்த வாரமே இருக்குது சார், ஆந்திராவில் இருக்குது, தெலுங்கானாவில் இருக்குன்னாங்க. சரி ஒன்று செய்யுங்கம்மா, நீங்கள் உங் ஏன்னா அவங்க வீட்டில் எனக்கு சின்ன ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் தெரிஞ்சுது பிரசனத்தில். நான் அவங்ககிட்ட சொன்னேன், அடுத்த வாரம் நீங்கள் அங்கே வேண்டாம், வேறு எங்கே இருந்தாவது உங்கள் பிரதர்ஸ் வீட்டிலேருந்தோ ச தங்கச்சி வீட்டிலேருந்தோ அனுப்புங்க அப்படின்னேன். இல்லை சார், நான் வந்து ஒரு ஹோட்டல் ரூம் போட்டு கூட அனுப்புகிறோம் சொல்லி அனுப்புனாங்க. அந்த ஃபஸ்ட்டு மேட்ச் வெளியேருந்து கிளம்புண்டும் அந்த பையன் இன்டர்நேஷ்னல் வின் பண்ணால் அந்த சர்டிஃபிகேட்டோடு எனக்கு ஒரு ஃபோட்டோலாம் அனுப்பியிருக்காங்க, இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, இல்லை சார் நான் நீங்கள் கேட்கும்போதோ சொல்ல மறந்துட்டேன், எங்ககிட்ட ஒரு எட்டு வருஷமாக ஒரு சர்வெண்ட் ஒர்க் பண்ணாங்க, ஆற்காடுலேருந்து வந்து தங்கி ஒர்க் பண்ணாங்க, அந்த பொண்ணு ஆக்சிடெண்ட்டில் இறந்துருச்சு, அதை நாங்கள் தான் எல்லாம் அனுப்பி வச்சோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நான் சில பரிகாரங்கள் பண்ணேன். இப்போ அந்த பையன் ரெகுலர் ஆர்பிட்டில் சேர்ந்த மாதிரி ரெண்டு மூணு கோல்டு வின் பண்ணிட்டான். லாஸ்ட்டு ஒரு இந்த போன மாதம் டிசம்பரில் கூட ஒரு சண்டேல நம்ம இந்தியாவில் நடந்த கான்பூரில் நடந்த ஒரு இது வின் பண்ணியிருக்கான், டைட்டில் வின் பண்ணியிருக்கான். அது இல்லாமல் அந்த பிரபலத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபது வருஷமாக ஒரு ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் இருந்தது. அந்த டிஸ்பியூட்லாம் கூட ஐம்பத்தஞ்சு கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி ஒன்று, அதுவும் அவங்களுக்கு ரீட்டைன் ஆனது. அவங்க அந்த குடும்பம் இப்போ பெரிய ஹாப்பி. சி இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு அன்றாட கோசார பலனில் பார்க்க முடியும், பிரச்சனத்தில் தான் தெரியும். இந்த ஒன்று கிளியர் பண்ணும்போதே ஓரளவுக்கு அந்த குடும்பத்தில் இருக்க எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகுன்றதான் பிரச்சனத்துலேயும் ஒரு நல்ல ஒரு விஷயமா இன்ட்ரெஸ்டிங்காக.
ஒரு துர்மரணத்துடைய அமானுஷ பாதிப்பு அந்த குடும்பத்துல இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க. அதை எப்படி சார் நீங்க சோழி பிரசன்னத்துல கண்டுபிடிச்சீங்க?
எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மாந்தி வந்து அவங்க குடும்பத்தோட வீட்டோட அட்ரஸ் வச்சு பார்க்கும்போது அங்கே வந்து எங்களுக்கு நிற்கிற கிரகத்தையும் அங்கே நிற்கிற ஒரு சேர்க்கையும் வச்சு எங்களால் சொல்ல முடியும். அது செஞ்ச பிறகு இப்போ அந்த வீட்டில் நல்ல சந்தோஷம் இருக்குது. ஐம்பத்தஞ்சு கோடி யூடியூப்ல சொன்னால் அடுத்த செகண்டில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போ மெயினில் வந்து ஒரு அஞ்சு கிரவுண்டு ஆறு கிரவுண்டு இப்போ அவங்களுக்கு கிடச்சிது. அதெல்லாம் வந்து இதனுடைய பலன் தான் நாங்கள் சொல்லுவோம்.
இந்த அமானுஷ சக்தி அந்த பையனுடைய அந்த ஸ்போர்ட்ஸ்ல ஏற்பட்ட பாதிப்புகளை தாண்டி வேற எந்த மாதிரியான பாதிப்புகளை அவங்க வீட்டுல?
வியாதிமா நிறைய வியாதி வரும். சிம்டம்ஸே பார்த்தீங்கன்னா நிறைய மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர் ஒரு வீட்டில் வந்ததுன்னா, அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் புருஷன் பொண்டாட்டிட்ட பேச மாட்டாங்க, மனைவி கணவர்கிட்ட பேச மாட்டாங்க, பசங்க யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. Not only mobile phone வந்ததுலேருந்து அது ஜாஸ்தினாலும் இது இதை மாதிரி விஷயங்கள் நடக்கும். இதுதான் அமானுஷத்தோட சிம்டம்ஸ். நல்ல இது நடக்கும் பாருங்க, அந்த வீட்டில் வந்து கல்யாணம் நடக்கும், அந்த வீட்டில் கிரகப்பிரவேசம் நடக்கும், அந்த வீட்டோட சம்பந்தப்பட்ட யாருக்காவது இவங்களால ஹெல்ப் பண்ணி வந்து சில நல்ல விஷயங்கள் நடக்கும். எஜுகேஷனுக்கு இவங்க இது பண்ணுவாங்க. பணம் இருக்கும் நிறைய பேர்கிட்ட, கொடுக்குற எண்ணமே வராது. இதெல்லாம் கூட நெகட்டிவ் தாட்ஸ் தான், நெகட்டிவ் திங்ஸ் தான். அந்த வீட்டில் ஒரு கொடுக்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் செய்ய முடியாது.
யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பாங்க, பட் அவங்களாலே முடியாது. அது ஒரு நல்ல விஷயத்துக்கு செய்ய மாட்டாங்க, அதை பார்த்தா கெட்ட விஷயத்துக்கு கொண்டு வந்து நிற்பாங்க.
இப்போ அந்த வீட்டுல துர்மரணம் அடைஞ்ச அந்த ஆத்மா வந்து ஒரு ஆக்சிடென்ட் போன்ற அகால மரணம் அடைஞ்ச ஒரு ஆத்மா சொன்னீங்க. இப்போ இந்த மாதிரி அகால மரணம் அடையக்கூடிய ஆன்மாக்கள்லாம் வந்து அவங்களோட குடும்ப உறுப்பினர்களை சுத்தி தான் இருப்பாங்க. ஆனா இவங்க வெ-, வீட்டுல வேலை செய்யக்கூடிய ஒரு சர்வெண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க அந்த வீட்டுல இருக்கிறதுக்கான அந்த ஆன்மா அந்த வீட்டுல இருக்கிறதுக்கான காரணம்
ரொம்ப பிடிச்சிருமா. ஒரு வீட்டில் வந்து தங்கி எட்டு வருஷம் ஒரு பொண்ணு ஒர்க் பண்ணுது, ஒரு முப்பது வயசு பொண்ணுன்னா அந்த குடும்பத்தில் அதுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை. குடும்பத்தில் நிறைய பேர் அதை ஒதுக்கியும் தள்ளியும் விட்டு தான் இந்த பொண்ணு இங்கே வந்து அந்த மாதிரி சொன்னாங்களே, அந்த பிரபலத்தோட மகளே சொன்னாங்க, அந்த பொண்ணு எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப ஒரு பொண்ணாக இருந்து சார் நாங்கள். ஸோ அதுக்கு எங்கே ஆன்மா இருக்குன்னு கேட்டால் இங்கே தான் இருக்கும். அது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இதை செய்யணும், நம்ம அந்த ஆம்புலன்ஸ் ஏற்றணும், கொஞ்சம் பணத்தை கொடுத்தோம் அனுப்பணும்னு சொல்லி நினச்சிட்றாங்க. பட் அது இல்லை, இங்கே இந்த மாதிரி விஷயங்கள் அந்த வீட்டில் இருக்குது. நான் அது வந்து ஒரு ஒரு கான்டாக்ட் தானே. ஏன்னா ஆன்மா நான் முதல்ல சொன்ன மாதிரி முந்நூறு வருஷம், ஆனால் உடம்புக்கு பார்த்தீங்கன்னா எண்பது வயசு தான் இருக்கும் ஆவரேஜ். நூற்றி இருபது வருஷம் சொல்லும், எண்பது வருஷம் இருக்கும். அதுலேயும் பல துர்மரணங்களால் வந்து ஆன்மா சாந்தி அடையிறது இல்லை. அது பக்காவாக சில விஷயங்கள் நாங்கள் செய்கிறோம். சொன்ன மாதிரி தான், முன்னமே சொன்ன மாதிரி தான். சிலது ரொம்ப சீப்பாகவும் சிம்பிளாகவும் இருக்கும், சிலது எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு பரிகாரம்னு சொல்லி வெறும் வெத்தலை பாக்கு நம்ம சுத்துறதால மட்டும் முடியாது. சில அதுக்கான சூட்சமமான பூஜைகள் இருக்குமா, அது செஞ்சாதான்.
இப்போ ஒரு ஆன்மா அப்படின்னு சொல்லும்போது அது வந்து கெட்ட ஆத்மாவா இருந்தா அது வந்து எப்படி அழிக்கிறதுக்கான பலன்கள் சில தாந்திரிக மாந்திரிக முறைகள்லாம் இருக்கு. இப்போ இந்த ஆன்மா குறித்து நம்ம சொல்லும் பொழுது இதோட நோக்கம் நல்லா இருக்கு, அந்த வீடை புடிச்சு போய் அது அந்த வீட்டுல இருக்கு.
இருந்தா கூட பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தான் நடக்குது. அந்த குடும்பத்துல யாருக்கும் ஒரு டெவலப்மெண்ட் இல்லையே. இருக்கிற வரைக்கும் தான் சி இருக்கிற வரைக்கும் தான் அப்பா, மனைவி, கணவன் எல்லாமே. இறந்த பிறகு எல்லாமே ஆத்மா தான், பிதுர்கள் தான். அதை நீங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்கன்னா ஒரு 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 அனுகிரகமா இருக்கும். இல்லை அதை நம்ம மதிக்கலையோ நம்ம செய்யலையோன்னு சொன்னா அது பல துர்பலன்களை தரக்கூடியது தான் அது ஆன்மாவோட விஷயம்.
ஒருவேளை அந்த இறந்த ஆன்மாக்கு வந்து இந்த பிரபலத்தோட வீட்டுல இருக்கவங்க சரியான சடங்குகள் அந்த ஆன்மாவை வழி
இவங்க செய்ய மாட்டாங்களா? ஜென்ரலாக செய்ய வேண்டிய அவசியமே இவங்களுக்கு இல்லை, தேவைகளும் இல்லை. இப்போ நாங்கள் சொன்ன பிறகு தான் அவங்க ஒரு சில அதுக்கு சாந்திக்கான பூஜைகளை செய்கிறாங்க.
இல்ல அத முன்னாடியே அந்த சாந்தி பூஜை உம்
அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இப்போ நீங்கள் போய் ஒரு ஜாதகம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தெரியவே தெரியாது. பிரஷ்னத்தில் மட்டும்தான் வீடை வச்சு பார்ப்போம். இப்போ ஜாதகத்தில் நீங்கள் ஒரு வீட்டை வச்சு ஒரு ஆஃபீஸ் வச்சு பார்க்க முடியாது, அட்ரஸை வச்சு பார்க்க முடியாது. பிரஷ்னத்தில் மட்டும்தான் அது பார்க்க முடியும். ஸோ அப்போதான் தெரியுது அந்த வீட்டில் தான் வருது, தனித்தனியாக பார்க்கும்போது இல்லை. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அங்கே இருந்திருக்கு, ஆன்மாவாக இருந்திருக்கு, ஒரு அதுக்கு வேற இடம் இல்லை, அவ்வளோதான்.
இப்போ அதை போக்குறதுக்கான என்ன மாதிரியான பரிகாரங்கள் நீங்க செஞ்சீங்க சார்?
அது எங்களோட ம மலையாள சைடில் கேரளாவில் சில மாந்திரிகங்கள் தான் அதுக்கு பலன் தரும். அது நாங்கள் செய்கிறோமா, செஞ்சாதான் அது விலாவரியாக வந்து சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன்.
இப்போ அந்த ஆத்மான்னு இல்லாம பொதுவாவே நம்ம வீட்டுல வந்து ஒரு நம்ம குடும்பத்துல இறந்தவங்களோ இல்ல யாரோடைய ஆத்மா இருக்குன்னா நம்ம கரெக்டா அதுக்கான இறந்ததுக்கு அப்புறம் செய்ய வேண்டிய சாங்கிய சடங்குகள்லாம் செய்யும் போது அந்த ஆத்மா நமக்கு நன்மை செய்யுமா சார்?
கண்டிப்பாமா. ஏன்னா அது வந்து சொல்கிறோம் இல்லையா, இந்த பிதற்களும் சரி உங்களோட குலதெய்வமும் சரி, எப்பவுமே என்ன செய்கிறீங்களோ அது வர்ற சந்ததிக்கு அப்படியே கொடுக்கும். இதுதான் என்னோட நியதி. நீங்கள் நல்லது கொடுங்க. இப்போ குலதெய்வம் கூட நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ எனக்கு என்னோட அப்பாவை தெரியும், என்னோட தாத்தாவை தெரியும், எனக்கு அதுக்கும் முன்னாடி ஒரு தாத்தாவை தெரியும். ஏன்னா நாங்கள் இந்த ஃபீல்டில் இருக்கிறதால அது சில வீட்டில் பார்த்தீங்கன்னா தாத்தா தாத்தாக்கு மேலே ஒரு கொள்ளு தாத்தா தெரியலாம், அதுக்கு மேலே தெரிய வாய்ப்பு இல்லை. அது இல்லைன்றது தெரியலன்றதுக்காக இல்லைன்றது இல்லை அர்த்தம். இருக்காங்க, இருந்தானே வந்திருக்கும். இப்போ குலதெய்வத்தை நாங்கள் வழிபாடு செய்ய சொல்கிறோம். எல்லா ஜோதிடரும் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக எல்லாருமே சொல்றது குலதெய்வ பிரீத்தி பண்ணுங்கன்றது. காரணம் என்ன, குலதெய்வம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் கோவில் மாதிரிலாம் இருக்காது. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அந்த காலத்து சமுதாயமே ஒரு ஐநூறு வருஷத்துக்கு பின்னாடி போனீங்கன்னா, ஆமா, ஏன்னா ஒரு அஞ்சு அண்ணன் தம்பிங்க பங்காளிங்க இருப்பாங்க.
சிறுதெய்வ வழிபாடா இருக்கும்.
அவங்களோட ப்ராப்பர்ட்டி அரை ஏக்கர் ஒரு ஏக்கர்னு நிறைய விவசாய நிலங்கள் இருக்கும். அறுவடை பண்ணும்போது எல்லாம் ஒட்டுமொத்தமா ஒரு அவங்களோட முன்னோருக்கு படைச்சு வழிபடுவாங்க. அதெல்லாம் இப்போ இந்த காலத்துல வர்ற ஜென்ரேஷன் பார்க்கறது இல்லை. பட் அந்த குலதெய்வம் காத்துட்டு இருக்கும். இவங்க அந்த காலத்துல செய்யறத வந்து நாக்கா நம்ம திரும்பி அந்த குடும்பத்துல இருக்கவங்க செய்ய மாட்டோமோன்னு காத்துட்டு இருக்கும். அப்போ நீங்க போய் ஒரு சின்னதா ஒரு பழம் கற்பூரம் ஏத்துனா கூட அந்த குலதெய்வம் பிரீத்தியா என்ன பண்ணுன்னா அந்த காலத்துல நல்லா படைச்சிருப்பாங்க இல்லையா, அந்த பலன் அந்த குழந்தைங்களுக்கு தரும். இதுதான் இதனுடைய. அதே தான் பிதற்களும். பிதற்களை வந்து இன்னைக்கு இருக்கும்போதே அப்பா அம்மாவை சில கவனிக்காத ஆளுங்க இருக்காங்க. பணம் இருக்கும், அவன் வீட்டு நாயை கவனிக்கிற அளவுக்கு கூட அவங்க அப்பாவை கவனிக்க மாட்டான். இன்னைக்கு நாங்க பாக்குறோம், பேரண்ட்ஸை கவனிக்க மாட்டான். இருக்கு இன்னைக்கு அவனோட நாய்க்கு உடம்பு சரியில்லைனா தூக்கிட்டு போறான். பட் அப்பா அம்மா உடம்பு சரியில்லை பார்த்துக்கலாம் போமா டேய் கொண்டு போடான்ட்டு யார்கிட்ட சொல்லி அனுப்புறான். பட் அந்த அட்டென்ஷன் கொடுக்க மாட்டான். அதுதான் கஷ்டம் அவங்களுக்கு. இதுல பியூட்டி என்னன்னா அவங்களுக்கு அதுதான் கஷ்டம். அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஒரு பரிவா பேசினா போதும். இறந்த பிறகும் அந்த கோபத்தோட இறக்குற வீட்டுல பார்த்தீங்கன்னா இவங்களால இப் இப்போ செய்ய முடியல, அவனை எதிர்த்து பேச முடியல, மகனை எதிர்த்து மகளை எதிர்த்து பேச முடியலன்னா இறந்த பிறகு இந்த ஆத்மா வந்து இந்த வீட்டு பழிவாங்க நினைக்கும். அதனாலதான் இருக்கும்போதும் நல்லா பார்த்துங்க, இறந்த பிறகும் நல்லா பார்த்துங்கன்னு சொல்றேன்.
இப்போ இருக்கும்போது நல்லா பாத்துக்காம அந்த அவங்கள நம்ம இறக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கான அந்த பூஜைகளை செ நிறைய பூஜைகள் செஞ்சு அந்த ஆத்மாவை சாந்திப்படுத்த நினைக்கிற காரியங்கள்லாம் கை கூடுமா சார்?
அதெல்லாம் கண்டிப்பா கூடுறது இல்லைம்மா. நாங்க இங்க அதெல்லாம் சாபமா பார்க்குறோம். நாங்க இங்க வந்து பார்த்தீங்கன்னா சாபமே பார்க்குறோம். பித்ருக்கள் சாபம் இருக்கு. அந்த வீட்டுல பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருப்பார், அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா டெப்டி ஜாயின்ட் செக்ரட்டரியா இருக்கும். இது இருக்கு எங்க லிஸ்ட்ல, என்னோட கிளைண்ட் லிஸ்ட்ல. பையன் ஒரு பக்கம் இருப்பான், பொண்ணு ஒரு பக்கம் இருக்கும். குடும்பத்துல பணத்துக்கு பஞ்சமே இல்லை. ஆனா ஒருத்தருக்கும் நிம்மதி இல்லை, ஒருத்தருக்கும் நிம்மதி இல்லை. பணம் ஏகப்பட்ட பணம் இருக்கு, ஆனா எதுக்கும் யூஸ் இல்லாம பணம் இருக்கும். அந்த பணம் ஏன்னா யாருக்கும் பணம் தேவையில்லை. ஆனால் அங்கே வாழறதுக்கு ஒரு பொண்ணு இருக்காது, வெறும் கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை வீட்டில் நல்லா ஒரு ஒரு இது இருக்காது. இதெல்லாம் இருக்கு இன்னைக்கு பார்க்குறோம். இதெல்லாம் எதனாலன்னு கேட்டிங்கன்னா பிதற்கள் சாபம் தான். இருக்கும்போது பார்க்க மாட்டான் அம்மா அப்பாவை. இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா வச்சு இவன் அதுக்கும் பார்த்தீங்கன்னா இவன் பந்தல் போட்டு இவன் பத்து பேர் ஊர்காரங்களுக்கு பார்க்க தான் செய்வான். இதெல்லாம் தப்புமா. இவங்க வந்து இது மாதிரி தான்
இப்ப இந்த சாபம் வந்து அந்த ஒரு தலைமுறை தான் பாதிக்குமா, இல்ல அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளையும் சேர்த்து?
மெயினா பாதிக்கிறது இம்மீடியட் தலைமுறையோட அடுத்த தலைமுறை தான் பாதிக்குது. அதாவது தாத்தா பாட்டியோட சாபம் பேர பசங்களுக்கு தான் வருது. உண்மையாக தான் நடக்குது.
ஆனா தப்பு செஞ்சவங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்பு வர்றது இல்லைங்களா?
பட் அவங்களாம் அனுபவிச்சிருவாங்க, முதல்ல எல்லாமே அனுபவிச்சிருவாங்க.
வாழும்போதே அனுபவிச்சிருவோம்.
இதே தானே இப்போ என்ன செய்வோம், முற்பகல் விளைப்பின் பிற்பகல் விளையுன்ற விதைப்பின் பிற்பகல் விளையுன்றது தான். இவங்க எப்போ இவங்க அப்பா அம்மாவுக்கு என்ன செய்யறாங்களோ அது நடக்குது.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி சில அமானுஷ தகவல்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.